குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அவன் பெரிய தப்பு பண்ணிட்டான் சார். போலீசாரை திணற வைத்த சிசிடிவி வழக்கு. மகனுடன் ஸ்டேஷனுக்கு கதவை தட்டிய தாய், கண்ணீர் விட்டு கதறும் சிறுவனின் குடும்பம். உண்டியல் வழக்கில் அதிர்ச்சி திருப்பம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் பகுதியில் இருக்கும் முத்துமாரியம்மன் கோயில் நீண்ட காலமாக இயங்கி வருகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் கடந்த பத்தாம் தேதியன்று வழக்கம் போல் பூஜைகள் முடிந்து பூசாரி கோவில் நடையை அடைத்துவிட்டு தனது வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது அன்றைய தினம் நள்ளிரவு பத்து முப்பது மணி அளவில் அந்த பகுதிக்கு வந்த மர்ம நபர்கள் திடீரென அங்குள்ள சுவற்றில் ஏறி கோவிலுக்குள் குவித்தனர். முகமூடி அணிந்து கொண்டிருந்த மர்ம கும்பல் கோயில் உண்டியலை உடைத்து அதிலிருந்த ரொக்க பணங்களை கொள்ளையடித்துள்ளனர். அப்போது அந்த மர்ம கும்பலில் ஒருவன் அங்கிருந்த சிசிடிவி கேமராவை பார்த்து முகத்தை காட்டி நக்கலாக சிரிக்கிறார். மற்றொருவர் அம்பாள் கருவறையை பார்த்து தலைக்கு மேலே கைகளை தூக்கி வணங்கிவிட்டு அங்கும் இங்குமாய் சுற்றி கொண்டே இருக்கிறார். ஒரு கணம் இந்த சத்தம் கேட்டு சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கோவிலுக்கு அருகே வந்து பார்த்துள்ளனர். அப்போது கோவிலுக்குள் கொள்ளையர்கள் இருப்பதை பார்த்தவுடன் அவர்கள் அனைவரும் கத்தி கூச்சலிட்டனர். இதனிடையே ஊர் மக்களின் சத்தம் கேட்ட கொள்ளையர்கள் அவர்களை கத்தியை காட்டி மிரட்டிவிட்டு உடனடியாக அங்கிருந்து தப்பி சென்று விட்டனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து கீரமங்கலம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணை நடத்தினர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவியில் பதிவாகியுள்ள நபர்களை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். அதே வேளையில் உண்டியல் திருட்டு தொடர்பான செய்திகள் Nakkheeran இணையதளம் உட்பட பல செய்தி சேனல்களில் வெளியானது. இதற்கிடையில் உண்டியல் திருட்டில் ஈடுபட்ட ஒரு கொள்ளையனின் முகம் சிரித்தபடியே சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாகி இருந்தது. அப்போது அந்த போட்டோவை பார்த்த ஊர் மக்கள் இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என சந்தேகமடைந்தனர். தொடர்ந்து இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களில் தேடிய போது அறந்தாங்கி காவல் சரகத்திற்கு உட்பட்ட ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஆசை சௌந்தர் என்ற இளைஞர் உட்பட இரண்டு சிறுவர்கள் உள்ளிட்ட மூன்று பேரும் சேர்ந்துதான் இச்சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்பது உறுதியானது. இத்தகைய சூழலில் சம்பந்தப்பட்ட ஒரு சிறுவன் வீட்டிற்கு சென்ற சில உள்ளூர் இளைஞர்கள் அந்த வீடியோ காட்சியை அவரது தாயாரிடம் காட்டி இது உங்களின் மகனின் முகம்தான் என கூறியுள்ளனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது தாய் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். ஏற்கனவே கணவனை இழந்து வறுமையில் வாடும் அந்த ஏழை குடும்பம் தங்களுடைய மகன் செய்த செயலை நினைத்து கண்ணீர் வடித்தனர். அதே நேரத்தில் போலீசாரும் அந்த சிறுவர்களை தேடி வந்தனர். இதையடுத்து வீட்டிற்கு வந்தவர் தன் மகனிடம் இது பற்றி கேட்டுள்ளார். அதற்கு அந்த சிறுவன், என் முகத்தை யாரோ கிராபிக்ஸ்ல போட்டிருக்காங்க என சொல்லி தனது தாயை நம்ப வைக்க முயற்சித்துள்ளார். ஆனால் ஊர் மக்கள் அடுத்தடுத்து பலர் வந்து சொல்ல அவமானத்தின் உச்சத்திற்கே சென்ற தாய் அன்றிரவு ஒரு முடிவெடுத்தார். நேராக தனது மகனிடம் சென்று, நீ திருடி இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா அந்த பசங்க கூட போயிட்டு தான் நீ வீடியோல சிக்கியிருக்க, இப்ப இருட்டிருச்சு, அதனால காலையில விடியும் போது நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், நல்லா தூங்கு என கூறி தன் மகனுக்கு அன்றிரவு சாப்பிட வைத்து தூங்க வைத்துள்ளார். இரவெல்லாம் கண் விழித்து தன் மகனை பார்த்து கொண்டிருந்த தாய் அடுத்த நாள் விடிந்தவுடன் தன் மகனை கையை பிடித்து இழுத்து கொண்டு அறந்தாங்கி காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த போலீசாரிடம், கீரமங்கலத்துல உண்டியல் திருடின வீடியோல என்னோட மகனோட படமும் இருக்குன்னு ஊர்க்காரங்க சொல்றாங்க, இவன் தான் அது, இவனை நல்லா விசாரிங்க, நடவடிக்கை எடுங்கய்யா, இவன் செஞ்ச வேலையால வெளியே தலையை காட்ட முடியல என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கண் கலங்கியபடி வெளியே வந்துள்ளார். ஒரு கணம் இதை கேட்டவுடன் போலீசாரே அதிர்ந்து போய் உள்ளனர். இதனையடுத்து அந்த சிறுவனிடம் நடத்திய விசாரணையில், அன்னைக்கு ராத்திரி எங்க பக்கத்து வீட்டுல முத்து எங்களை சரக்கடிக்க கூப்பிட்டான், போற இடத்துல மரமடக்கி ஆசை சௌந்தரும் வந்துட்டா, நாங்க எல்லாரும் சேர்ந்து சரக்கடிச்சோம், அப்புறம்தான் உண்டியில தூக்கணும்னு சொல்லி எங்களை மிரட்டினாங்க, அப்போ போதையில இருந்த நான் கேமரால முகத்தை காட்டி சிரிச்சுட்டேன், அப்புறம் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு எங்க அம்மா அழைச்சிட்டு வந்துட்டாங்க, அதனாலதான் எங்க அம்மா கூப்பிட்டதும் ஸ்டேஷனுக்கும் வந்துட்டேன் என அந்த சிறுவன் வாக்குமூலம் கொடுத்தார். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆசை சௌந்தர் என்பவரை தவிர மற்றவர்களை கைது செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். இந்த நிலையில் கீரமங்கலம் காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கும்போது அந்த சிறுவனின் சித்தி உள்ளிட்ட உறவினர்களும் அவரது தாயாரை போலவே, எங்க பையன் தெரிஞ்சோ தெரியாமலேயோ இந்த தப்பு பண்ணிட்டா, இவன் இனிமேல் இது போல பண்ணக்கூடாது, இதோட அவன் மட்டும் இல்ல அவன் கூட்டாளிகளும் திருந்தணும், நல்ல பிள்ளைகளா வாழணும், திருந்தலைன்னா எங்களுக்கு இந்த பிள்ளையே வேணாங்கய்யா என்று கண்ணீர் மல்க கூறி சென்றனர். தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து போலீசார் கூறும்போது, தன்னோட மகன் தப்பு பண்ணிட்டான்னு தெரிஞ்சதும் அவனை கையோட ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து ஒப்படைச்ச அந்த தாயை மறக்க முடியாது. அவன் திருடுவான், திருந்தலைன்னா அவங்க அம்மாவே இவனை எதை வேணாலும் செஞ்சிடுங்க, ஆனா அதே நேரத்துல இங்க கஞ்சா திருட்டுன்னு பல சம்பவங்கள்ல இது மாதிரியான சின்ன பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போறவ மாணவர்கள் இளைஞர்கள்னு விசாரணைக்கு கூட்டிட்டு வரும்போது அவங்களோட சில தாய்மார்கள் எங்களை விசாரணை செய்ய விட மாட்டாங்க. என் பையன் தவறு செஞ்சிருக்க மாட்டான், அவனை விட்டுடுங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தப்பு பண்ற பசங்க நம்மளை காப்பாத்த ஆள் இருக்காங்கன்னு அதே தப்பு திரும்ப பண்றாங்க. இதுக்கு காரணம் பெத்தவங்களும் தான் என வேதனையுடன் கூறினார். தற்போது திருட்டு வழக்கில் தேடப்பட்டு வந்த சிறுவனை பெற்ற தாயே போலீசில் ஒப்படைத்துவிட்டு கண்ணீருடன் நின்ற சம்பவம் கீரமங்கலத்தில் பேசுபொருளாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.